Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள். இது வந்து மொத்தம் 4 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். மீதம் இருக்கக்கூடிய குறிப்புகளை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் வரும். அதையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வந்துடும். மறக்காமல் இந்த வீடியோ கீழே லைக் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. இதற்கான விடைகளை நீங்கள் எங்கே அனுப்பணும்னு பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள். இது வந்து மொத்தம் 4 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். சே அப்படிங்கிற முதல் எழுத்து வந்து குறிப்பெழுத்தான் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னொரு குறிப்பு சொல்கிறேன், ரொம்ப எளிமையானது. இதை வச்சு நீங்கள் எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். மண்ணெல்லாம் இருக்கு இல்லையா, பல வகைகளில் மண் இருக்கும், பல வகை மண் இருக்கும். மண் வகைகளில் இது ஒரு மண், மண் வகைகளில் இது ஒரு வகை, மண் வகைகளில் இது ஒரு மண். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.